யாரும் எதிர்பார்க்காத அளவு சீனாவின் வூஹான் மாகாணத்தில் தொடங்கிய கொரோனா பல நாடுகளுக்கு பரவி பெரும் சிக்கலை கொடுத்து வருகிறது. என்னதான் கவலை இருந்தாலும் சமூக வலைத்தளவாசிகள் எப்போதும் நம்மை சிரிக்க வைக்க. இந்தியா உடன்குடியிலிருந்து பட்டையை கிளப்பி வரும் ஜிபி முத்துவிற்கு ஏகப்பட்ட ரசிகர்களும் உண்டு.
இருந்தால் உங்களை கண்டிப்பாக அறுத்து கிழிப்போம்.
அறுத்து கிழிச்சிருவாங்க.
அறுத்து கிழிச்சிருவாங்க. அறுத்து நான் கிழிச்சுவாங்களாமா செத்த பையில. நீங்கள் பாண்டிச்சேரி அண்ணன் கூட இருந்து இருந்து இது பாண்டிச்சேரி அண்ணன் இருந்தால் சரி, அங்கேயே வந்து அறுத்து கிழிப்போம். ஏன் பாண்டிச்சேரி அண்ணன் கூட இருந்தால் இவன் வந்து அங்கேயே கிழிப்பில? ஆ பேயில போவோம்ல. இதுவே எங்கள் முடிவு. சரி, உன் முடிவு இப்படிக்கும் விவி பாய்ஸ்
புளிந்தோப்பா.
007 புளியந்தோப்பு. பேயில போவோம். எத்தனை லெட்டர்ல போடுறேன் உனக்கு? ஏன் பேர ரட்டரா போடுறான் இவன் கும்மினா இவன். சரி.
எங்களாலும் முடியும் என்று தற்போது புலம்பெயர் நாட்டில் வசிக்கும் தமிழர்களும் டிக்டாக்கில் இறங்கியுள்ளார்கள்.
හැර තබාවි සීල කලස නෙලාවි බින්දු බිමට වැටේවි මුතු මැණික් වගේ පෙනේවි සඳ කුමාරි මගේ මනාලි සඳ කුමාරි මගේ මනාලි තරු මරල වුණේ.
ஜோடி ஜோடியாக இணைந்து சூப்பர் ஹிட் பாடல்களுக்கு இவர்கள் கொடுக்கும் அசைவுகள் அழகாகத்தான் இருக்கின்றன. கொரோனா பரவலால் வேலை இழந்த மக்கள் தற்போது சமூக வலைதளங்களை ஆக்கிரமிக்க தொடங்கியுள்ளதால் எப்பொழுதும் டிக்டாக் போன்ற செயலி.